டைட்டில்: வாழ்க்கை பிறப்பு முதல் இறப்பு வரை. வாழ்க்கை பிறப்பு முதல் இறப்பு வரை ஓடும் அற்புதமான பயணம். பிறப்பு அழுகையோடு வரும் ஒரு சிறு உயிர். அந்த கூச்சலுக்குள்ளே புதிய நம்பிக்கைகள், புதிய கனவுகள். குழந்தை பருவம் விளையாட்டென்றாலே உலகம். எத்தனை தவறு செய்தாலும் அம்மா அப்பா அன்பாகத் திருத்தும் காலம். பள்ளி நாட்கள், நண்பர்கள், சிரிப்புகளின் பொக்கிஷம், ஆசிரியர்கள், அறிவின் விளக்குகள். ஒவ்வொரு நாளும் புதிதாய் உலகத்தை புரிந்து கொள்ளும் பருவம். இளமை, இதயம் முதல் தடவை துடிக்கும் வயது. கனவுகள் வானம் நோக்கி பறக்க முயலும். தோல்வி வந்தாலும் ஓர் இளம் மனம் மீண்டு எழத் தெரியும். நண்பர்கள் சிலர் வாழ்நாள் முழுதும், சிலர் ஒரு அத்தியாயம் மட்டுமே. ஆனால் நினைவின் புத்தகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பக்கம். பெரியவர் வாழ்க்கை, பொறுப்புகள் உயர்கிறது. காற்றில் பறந்த பறவையாக இருந்தவனே இப்போது குடும்பத்திற்காக கூடு கட்டும் பறவையாகிறார். அன்பு, திருமணம், குழந்தைகள், சிரிப்பு. மீண்டும் அதே வாழ்க்கை சக்கரம் நம்மால் திரும்பத் தொடங்கும். வெற்றி, தோல்விகள் ஒன்றோடு ஒன்று பின்னிப் பிணைந்து நாம் யார் என்பதை உலகத்துக்கு எடுத்துக்காட்டுகிறது. மூப்பு. ஒரு காலத்தில் ஓடிய கால்கள் இப்போது மெதுவாக நிற்கிறது. அனுபவங்கள் உள்ளத்தில் புத்தகமாக நிற்கிறது. பணம் செலவாகும், ஆனால் உணர்வுகள் சேமிக்கப்படும் என்று வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். பிள்ளைகளின் சிரிப்பால் மீண்டும் வாழத் துடிக்கும் மனம். ஒவ்வொரு நினைவும் ஒரு வரலாறு. இறப்பின் நேரம் நம்மாலே எழுத முடியாத அந்த கடைசி வரி. மெதுவாக மூடப்படும் கண்கள், உள்ளங்கையில் விடப்படும் உறவுகள். ஆனால் உண்மையில் மனிதன் இறக்கிறானா? இல்லை, நாம் வாழ்ந்த நன்மைகளில், கொடுத்த அன்பில், சிரித்த முகங்களில், நினைவுகளின் இதழ்களில் நாம் என்றும் உயிரோடு. பிறப்பு, விதி, இறப்பு மர்மம். அதன் நடுவில் உள்ள வாழ்க்கை நாம் எழுதும் அற்புதம். அதை அழகாக எழுதிப் போகலாம்.